அவன் நிஜமாகவே என்னை செருப்பகலி அடித்தான் ஆனால் அவுத்து போட்டு கூட நீக்கிறதுக்கு தயாராக இருக்கேங்க இந்த அந்த இடத்துல ஏன்னா சினிமா பார்க்க வரதே அவுத்து போட்டு ஆடுறத பார்க்கறதுக்கு தான் சினிமாவுக்கு நிறைய பேர் நான் ஆடுறது அதாவது அதாவது இன்னும் என்கிட்ட பேசுகிறாங்க அந்த சார் அந்த குத்து பாட்டு ஒன்று போட்டிங்களே சார் அது மாதிரி இன்னொன்று போடுங்க சார் நான் என்ன போட தான் செய்ய முடியும் ஆச்சு இந்த மாதிரி படத்தை பார்க்கவே போகிறது இல்லையா ஒரு குத்து டான்ஸு நேக்கட் டான்ஸுங்க ஆள்லாண்ட்ருக்கு இந்த படத்தை பாருங்கள் அப்படின்னு என் நான் நேக்கட் டான்ஸ் ஆடி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது என்னை வினோத் செருப்பு அடிச்சிருக்காங்க நான் எல்லாரையும் செருப்பு கல்வி அடிச்சேன்னா என்னை வெளியே போய் பயங்கரமாக திட்ட அனுப்பிச்சாங்க டேரக்டர்ஸ்லாம் இது என் தாயின் கருவறை ஐயா இந்த படம் என் மகளின் யோனி ஐயா இந்த படம் இந்த கேரக்டருக்கு வந்து வேறு யாராவது பண்ணி தான் நல்லா இருக்கக்கூடாது நல்லா இருக்காதோ தன்னுடைய அக்காவையும் தன்னுடைய பெரியம்மா பொண்ணு தங்கச்சிக்கெல்லாம் நடிக்க வச்சுருக்கான் ஒருவேளை என் அஸ்டாக வந்தால் ஏன்டா வினோத் என்கிட்ட வந்த அப்படின்னு கேட்டால் அவன் இந்த ஆன்சர் சொல்லியிருக்க மாட்டான் சார் இந்த உலகத்தை என் கதை மூலிமா மாற்றணும் சார் அப்படின்னு வந்துருப்பா நினைக்கிறேன் இந்த கதை மூலம் தமிழ்நாடையே மாற்றிருக்கான் எப்பயுமே சொல்லுவாங்க என்னைய நான் ரொம்ப பொங்குற பொங்கி பேசுவார் ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவார் ட்ரமாட்டிக்காக தான் பேசுவார் அப்படின்னு நான் எப்பொழுதுமே அதை ஒரு சத்தியமாக எடுத்துக்கிறேன் ஒரு மேடையில் வந்து பேசும்போது அடுத்த வார்த்தை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிட்டா நான் வந்து இந்த சமூகத்தை நான் நெருப்பு ஊற்றி கொளுத்துறேன்னு அர்த்தம் நான் மேடையில் பேசும்பொழுதாவது என் நாக்கில் உண்மை தவள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்னை வீட்டில் நிறைய போய் பேசுகிறோம் மேடையை விட்டு கீழே நாம் பிறகு நண்பர்கள்ட்ட நிறையா போய் பேசுகிறோம் ப்ரொடியூசர்கிட்ட நிறையா போய் பேசுகிறோம் நடிகர்கள்ட்ட நிறைய போய் பேசுகிறோம் இந்த மேடையில் உண்மை பேச மட்டுமே நான் வந்திருக்கேன் அவ்வளோ தைரியத்தையும் நெஞ்சுரத்தையும் என்னுடைய ரத்தத்தை கொதிப்பு நிலையும் கொண்டு வந்தது இந்த படம் இந்த படம் வந்து நிறைய படம் வரும்போதெல்லாம் நான் நிறையா பேசியிருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள் வழக்கை என்னை வந்து பேசும்போது இதே மேடையில் நான் வந்து ரொம்ப பயங்கரமாக பேசினேன் பயங்கரமாக பேசுனா ரொம்ப கோபமாக பேசினேன் சமூகத்தையே நான் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பேசினேன் அப்போ அன்றைக்கி வந்து நிறைய இதே மேடையில என்னை கேலி செய்யப்பட் கேலி செய்கிறாங்க நான் பார்த்துருக்கேன் ஏன்னா ஒரு பாலசக்தி வேலு எப்படியாப்பட்ட டேரெக்டர்னு எனக்கு தெரியும் நிறைய பேருக்கு லிங்கசாமிக்கு தெரியும் ஒரு மூணு படத்தை எடுத்துகிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகலன்னு உட்காந்துருக்கான் ஒரு கலைஞன் மகா கலைஞன் அவன் அவன் எப்படியாப்பட்ட கலைஞன்றது ரொம்ப பக்கத்தில் சேர்ந்தவங்களுக்கு அவன் படங்களை நேசித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த படத்தில் இது எதுக்கு கொட்டுக்காலின்னு வச்சான்னு தெரியல எனக்கு நிறைய மீனிங் என்னமோ போகுது நான் ஒரு ரொம்ப நாளைக்கு முந்தைய சிவகார்த்தியனுடைய படத்தில் ஒரு ஒரு பூஜை அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தன் வெள்ளை செல்ல வெள்ளை பேண்ட் போட்டு ஒரு கிராமத்தில் இருந்த பையன் மாதிரி உட்காந்துருந்தான் அறிமுகப்பட்டுனேன் யாரா நீ தம்பி அப்படின்னே சார் நான் தான் சின்ன அப்படின்னா யார்ப்பா இல்லை சார் நான் வந்து கூலங்கள் அப்படியே ஆமாம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேங்க நான் சொல்லுவேன் சரி என்னப்பா அந்த படம் ரிலீஸ் ஆகுதா இல்லையா இல்லை சார் ஆயிரும் சார் ஓ அப்படியா சரி என்ன பண்ண எடுக்கிறேன் அடுத்து என்ன பண்ண போகிறேன் இல்லை சார் நான் ஆரம்பிச்சிட்டேன் சார் நான் சொல்கிறேன் கொஞ்சம் மெதுவாக எடுப்பான்னு வாயை எடுக்கிறேன் கொஞ்சம் மெதுவாக இல்லை சார் நான் படம் ஆரம்பிச்சிட்டேன் நான் அப்படியே யாருப்பா மியூசிக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு ப்ரோக்ராம்டு வே ஆஃப் ஆஸ்கிங் அவர் சாட்டிங் வித் நான் தான் டேரக்டர் நான் கேட்குறேன் யாராக டேரக்ட் யாரா மியூசிக் அப்படின்னு அப்படி சொன்னால் யாருமே மியூசிக் இல்லை சார் நான் எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு பெரிய மயிர் மாதிரி பேசுகிறான் நான் மறைத்தேன் அப்புறம் நான் வந்துவிட்டேன் வந்துட்டு வீட்டு ஆஃபீஸ்க்கு வந்த உடனே கூப்பிட்டேன் அதே இது மாதிரி ஒருத்தனை பார்த்துட்டேன் ஒரு போய் கருப்பாக இருந்தால் ஒரு மாதிரி இருந்தால் பெரிய மாதிரி மாதிரி என்கிட்ட வந்து நான் யாரா மியூசிக்னு கேட்குறேன் அவன் சொல்கிறான் யாருமே இல்லை சார் அப்படின்றான் அப்படிலாம் எடுத்துடாதீங்கடா அப்படின்னு நான் ஏதோ நல்லது சொல்கிற மாதிரி அர்சன்ஸுக்கு சொன்னேன் இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது என்னை வினோத் செருப்பு கல்ட்டி அடிச்சிருக்கான் நல்ல டைட்டில் கிடச்சிருச்சு ஆக்சுவலி இன்னைக்கு அவன் நிஜமாகவே என்னை செருப்பு கலட்டி அடித்தான் நான் எல்லாரையும் செருப்பு கல்ட்டி அடித்தான்னா என்னை வெளியே போய் பயங்கரமாக திட்ட அனுப்பிச்சாங்க டேரக்டர்ஸ்லாம் அதை எப்படி பேசலாம் நாமளும் படம் தானே எடுத்துருக்கணும் அதனால் நான் மட்டும் இந்த எடுத்துக்கிறேன் என்னை மட்டும் வினோத் செருப்பை கழட்டி அடித்தான் இந்த விழாவுக்கு வரும்போது நான் காலையில் விட மனசு பேசினேன் ஏன்னா இப்போ நான் ரெண்டு படம் பார்த்துட்டேன் ஒன்று மாரியுடைய வாழை பார்த்துட்டேன் அது ஒரு ஒரு வாரம் பைத்தியமாக இருந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக பைத்தியமாக இருந்து ஃபுல்லாக எழுதி சென்டாகலாம் தூங்காமல் உட்காந்து ஒரு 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 மூணு பேஜில் ஒரு லெட்டர் எழுதி வரும் நமக்கு நல்ல இப்போ அதுக்கு முடித்து அந்த பைத்தியம் முடினு தீர்றதுக்குள்ளேயும் இந்த பைத்தியம் இது பைத்தியம் இல்லை பேயே பிடிச்சிச்சு எனக்கு அவள் அப்போ வந்து இந்த படத்தில் வந்து அவன் ஏன் மியூசிக் டைரக்ஷன் பண்ணலை அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பெரிய அது வந்து அது அது வந்து ஒரு எடுக்கப்பட்ட ஒரு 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 முடிவல்ல த கேம் அவுட் ஆஃப் சினிமா எப்படி காரணம் ஏதோ நம்ம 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 என்ன மியூசிக் சட்டை பண்ணிடுறோம் பண்ணிடுறோம் என் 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 திரைப்படம் சுருக்கமாகவே இருக்கணும் அப்படின்றான் என் பாட்டியினுடைய அந்த இடுப்பை சுத்தி உள்ள சுருகுவா பார்த்தீங்களா வெளியே எடுத்த சுருக்கம் இருக்கும் அந்த அந்த முந்தானையில் அந்த அளவுக்கு சுருக்கத்தை அவன் பார்க்குறான் அவ்வளோ ட்ரூத்து பார்க்குறான் இந்த படத்தை பற்றி நான் வந்து ஒரு நாலு நாள் கண்டினியூஸாக என்னால் பேச முடியும் ஏன்னால் படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே நைட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல வழக்கம் போல் சொன்ன மாதிரி நல்லா இருக்குப்பா சூப்பர்ப்பா நல்ல நல்ல ப ட்ரைப்படி பண்ணியிருக்கேன் இப்போ நிறைய பேர் சினிமா பாட்டு வந்தோன்னா உஷாராக பேசுகிறது எப்படின்னு கேட்டினா வித்தியாசமாக முயற்சி செஞ்சிருக்கேன்னு அது கெட்ட வார்த்தை சொல்லி தான் சொல்லணும் பட் அப்படி சொல்ல முடியாது போர் அடிக்குது எனக்கு அந்த மாதிரி எதாவது பேசிட்டு போயிடுது இல்லைன்னா நல்ல ஃபியூச்சர் இருக்குப்பா அப்படின்றது அப்புறம் ரொம்ப மோசமாக ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்றது இங்கே வரும்போது யோசிச்சேன் நான் என்ன பேசணும் இந்த படத்தை நான் வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா என் லைஃப்பில் இது வந்து ஒரு பெரிய பொறுப்பாக நான் பார்க்குறேன் என் மகள் பிறக்கும்போது என் மனைவியின் கையில் என் மகளை பார்த்துட்டு நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ அதே மாதிரி இந்த படத்தை பார்த்த பிறகு சந்தோஷப்பட்டாங்க இந்த படத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு என்னென்னா நிறைய பல்ட்டி குட்டிக்காரனெல்லாம் அடித்தாச்சு யூஷுவலாக நான் நிறைய பேசியிருக்கேன் இந்த படம் மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணுன்னா நான் அவுத்து போட்டு கூட நீக்கிறதுக்கு தயாராக இருக்கேங்க ஏன்னா அப்படி தான் உரைக்கும் இதை தட்டலாமே கொஞ்சம் ஒரு குத்து டான்ஸ் நேக்கட் டான்ஸ் இங்கே ஆள்லான் இருக்கு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு என் நான் நேக்கட் டான்ஸ் ஆடி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஆகைங்க அதை டெக்ஸ்டா போஸ்ட் பண்ணி நீங்கள் அப்போ இந்த அந்த படத்தை போய் பாருங்கன்னு சொல்லலாம் இந்த கொடுமை எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல படம் அப்படின்னாவே இவன் நம்ம நண்பர்கள் நம்ம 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 ரசிகர்கள் நம்ம ரொம்ப நேசத்துக்குரிய நம்மளுடைய ரசிகர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க வந்து ஓகே புரிஞ்சிடுச்சு அதாவது வந்து பாலாஜி சக்திவேல் மிஷ்கின்னு ராம் வெற்றி மரவங்களும் நல்ல படம் சொல்லிட்டா கொஞ்சம் பார்த்தே போவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு போவோம் ஏன்னா சினிமா பார்க்க வர்றதே அவுத்து போட்டு ஆட்றது பார்க்குறதுக்கு தான் சினிமாவுக்கு நிறைய பேருக்கு ஆடுறது அதாவது அதாவது இன்னும் என்கிட்ட பேசுகிறாங்க அந்த அந்த சார் அந்த குத்துப்பாட்டு ஒன்று போட்டிங்களே சார் அது மாதிரி இன்னொன்று போடுங்க சார் நான் என்ன போட தான் செய்ய முடியும் ஆக்சுவலாக இன்றைக்கி பதினாறு வயதுல எடுத்தால் ஓடுமானே டவுட் வந்துருச்சு என் ஆதங்கத்தை இங்கே கொட்டி தீர்க்கவில்லை இந்த படத்தை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்கறதுன்னு யோசிச்சுக்கிட்டேன் இப்போ நகரத்தில் இருக்கவங்க எல்லாருமே நினச்சிக்கிறாங்க நம்ம எல்லாமே சிட்டி பேஸ்டு அதை சொல்கிறாங்க இது கிராமத்து கதை ஐயா இது என் தாயின் கருவறை ஐயா இந்த படம் என் மகளின் யோனி ஐயா இந்த படம் வாழ சொன்னால் இந்த மாதிரி படமே பார்த்ததில்லைன்னு இந்த மாதிரி படத்தை பார்க்கவே போகிறது இல்லையா இந்த மாதிரி படத்தை நான் பார்க்கவே போகிறதில்ல இந்த படத்துக்கு முன்னாடி நான் என் படைப்புகள் என்னுடைய என்னுடைய சினிமா அப்படின்றத நான் நான் கீழே குனிஞ்சு அவன் காலை முத்தமிடுவேன் அந்த அந்தளவுக்கு அந்த படத்தை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுன்னா வினோத்த கூட்டிங்க நின்று அவன் காலை முத்தமிட்றேன் நான் இளையராஜா காலை முத்தமிட்டுருக்கேன் நான் இளையராஜா காலை என்றைக்குமே தொட்டு கும்பிட்றதில்லை நான் உதட்ட கொண்டு போய் தொடுவேன் ஆக்சுவலாக இரண்டாவது மனிதனாக அப்புறம் அவன் கால்களை நான் முத்தமிடுவேன் முடிவேன் ஆக்சுவலி ஒரு படத்தை பார்க்கும்போது அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்ன அடுத்த சீன் என்னன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் எழுதுவோம் எழுதும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் இப்போ கூட வரும்போது என் தம்பிகிட்ட பேசிக்கினேன் ஒரு படம் வந்து நல்ல கதையாக இருக்கணும் என்டர்டெய்னிங்காக இருக்கணும் இப்போ மூணாவது தேவைப்படுது எக்ஸைட்டிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மூணுமே இந்த படத்தில் இருக்குது என்ன ஒன்று நீங்கள் பார்க்குறது உங்கள் பார்வையை வேற மாதிரி வச்சு பார்க்கணும் எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசெண்ட் டேஸில் இந்த கதைகளில் நான் வந்து இப்போ ரெண்டு கதைகள் வந்து நான் இந்த பத்து வருடத்தில் திரைக்கதையில் படித்த எக்ஸ்ட்ரானரி ஸ்டோரிஸ்னு சொல்வேன் ஒன்று த்ரீ பில்பர்ட்ஸ் இன்னும் ஒன்று கெட் அவுட் ஜோடன் ஃபீல்டு அதுக்கப்புறம் இந்த கதையை சொல்வேன் ஏன்னா அது மூணுமே அப்படின்னா ஒன்று வந்து பிளாக் ஹாரம் இன்னும் வந்து ஒரு பெண்ணினுடைய தவிப்பு தன் மகளை கொடுத்துட்டு ஒரு பெண்ணினுடைய தவிப்பு இந்த படத்தில் ஒரு குடும்பம் ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு தவிக்கிறாங்க அவ்வளவு சிறந்த மனிதர்கள் அந்த குடும்பத்தில் இருக்குங்க அந்த குடும்பம் பார்க்கும்போது படம் பார்க்கும்போது அவங்க கெட்டவங்க மாதிரி தருவாங்க எனக்கு ரொம்ப அந்த பெண்ணை விட அந்த குடும்பம் ரொம்ப நல்லதாக தெரிஞ்சிது வினோத் இந்த கேரக்டருக்கு வந்து வேறு யாராவது பண்ணி தான் நல்லா இருக்கக்கூடாது நல்லா இருக்காதோ நடிச்சுடுவாங்களோங்கிறதுக்காக தன்னுடைய அக்காவையும் தன்னுடைய பெரியம்மா பொண்ணு தங்கச்சிகளெலாம் நடிக்க வச்சிருக்காங்க இந்த படத்தில் வந்து இரண்டு காட்சிகள் நான் சொல்லுவேன் பாலாஜி பாதி கதை சொல்லிட்டேன் ஆக்சுவலாக நான் சொல்ல மாட்டேன் உன்னை அதுக்கு அடிக்கணும் டே பாலாஜி பாதி கதை சொல்லிட்டேன் நீ நான் சொல்ல மாட்டேன் இந்த படத்தில் வந்து ஒரு சேவல் நடிச்சிருக்கு அதாவது முதல்ல பார்த்துருப்பீங்க சேவல் நடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட அந்த சேவலை அவன் வந்து கேப்சர் பண்ணியிருக்கான் முதல் ஷார்ட்டாக நீங்கள் போட்டிருக்கான் நீங்கள் பார்க்கணும் ஆக்சுவலாக இந்த படம் சினிமாவை எப்படி பார்ப்பது நாம் என்ன சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதாவது மொமெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க சினிமாவில் வந்து மொமெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச இந்த இருபத்தி ஏழு வருடத்தில் ரெண்டே ரெண்டு மொமெண்ட்டு தான் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் ஒரு மொமெண்ட் வந்து வெட்டி போட்டவன் இடத்துல வந்து ஒரு கிளைவி வந்து பூ போடுறான் ரெண்டாவது மொமெண்ட் வந்து தன் மகள் இறந்து போன பிறகு அப்பாவினுடைய சிகரெட்டை வந்து குடிக்கக்கூடாதுன்னு கஷ்டப்படுறான் இந்த ரெண்டு மொமெண்ட்டு இருபத்தேழு வருஷத்தில் இந்த படத்தில் அறுபது சீனுமே அறுபது மொமெண்ட்டாக பண்ணியிருக்கான் இந்த படத்தில் வந்து இயற்கையை அவன் யூஸ் பண்ணது மனிதர்களுக்கு முன்னால் இயற்கையை அவன் யூஸ் பண்ணுது ஒருவேளை நான் பேசுகிறது போர் அடித்தாலும் அடிக்கலாம் பட் பரவாயில்ல ஏதாவது பேசுகிறேன் ஏன்னா கொஞ்சம் நேரம் பேசுறதுக்கு கேட்குறதுக்கே போர் அடிச்சு மச்சா நெக்ஸ்ட் சீன் என்னென்னு போயிடுது ஆக்சுவலாக ஒரு நல்ல கதை ஒரு நல்ல கதாசிரியர் தோற்கப்படுவதில்லை சமூகத்தால் கொலை செய்யப்படுகிறான் ஒரு நல்ல கதையும் ஒரு நல்ல கதாசிரன் அவ்வளவு பேரன்போட ஒரு சமூகத்துக்கு இந்த கதையை வா இந்த கதையை எழுதுனா பீச்சில் ஒரு பங்களா மிக வசதியான காரு அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு வந்து சொத்து அப்படின்னு இல்லாமல் இந்த கதை பண்ணால் சமூகத்தின் இதயத்தை கொஞ்சோண்டு தொற்றுலாம் அப்படின்னு வினோத் பண்ணியிருக்கான் இந்த படத்தை வந்து பத்திரிக்கைக்காரங்க எல்லா படங்களுடைய திறப்பு வாசல்களை திறந்து வைக்கிறது பத்திரிக்காரன் அவன் வந்து படம் வந்து பார்ப்பாங்க பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு எல்லா நல்ல படங்களையும் அவங்க வந்து ஆறத்தழுவி முத்தம் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்காக வினோத்துக்கு இந்த பத்திரிக்காரர்கள் கோயில் கட்டணும்னு நான் கேட்குறேன் இந்த சமூகம் ஒருவேளை அவன் கொலை செய்து விடலாம் அந்த இருந்து தப்பிக்க வச்சது சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் ஒரு லீடிங் ஆக்டர் கடுமையான உழைப்பாளி சிவகார்த்திகேனால இந்த படத்தில் நடிக்க முடியாது ஏன்னா ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் வந்துருச்சு ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவது ஒரு பெரிய கடமையாச்சு ஆனால் அந்த குழந்தை அந்த பையன் நான் மிகச்சிறந்த படைப்பு பண்ணணும்னு ஆசைப்பட்டு கூழாங்கல்ல பார்த்த உடனே தம்பி இந்த படத்தை நான் தான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான் அதுக்காக அந்த தம்பிக்கு ஒரு கோயில் கட்டினேன் சிவகாத்தினுக்கு ஒரு குழந்த பிறந்திருக்கு சிவகாத்தினுக்கு இன்னொரு குழந்தையும் பிறந்திருக்கு அதுதான் கோட்டுக்காளி இந்த படத்தில் நடித்தவர்கள் அந்த அனா பென்னு ஒருத்தன் நடிச்சிருக்கா தெரியல தமிழில் இருக்க பெண்ணுங்கள்லாம் இப்போல்லாம் என் நடிக்கவே வரதில்லை நல்ல படங்களுக்கு சரி எனக்கு ரெண்டு பாட்டு இருக்கா மூணு டான்ஸ் இருக்கா தௌபா தௌபா தௌபான்னு அப்படின்னு ஏதாவது டான்ஸ் ஸ்டெப்பு ஹூக் ஸ்டெப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க அப்போ தமிழில் பொம்பளைங்களே கிடையாது அப்போ இங்கேருந்து போயிட்டு பஸ் ஏறி போயிட்டு ஆனா ஒரு சிரிக்கியை பிடிச்சிட்டு வந்திருக்கான் ஆக்சுவலில் ஒரு பேயறக்கி அவள் அவள் எத்தனை வார்த்தை பேசியிருக்கான்னா ஒன்றரை வார்த்தை பேசியிருக்கான்னு நினைக்கிறேன் ஒரு பாட்டு வர பாடிவிட்டால் அதுக்கு அடி ஒரே அடி சூரி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் அடி என்ன அடிக்கிறான் போட்டவில இந்த சமூகம் அப்படி தானே இருக்குது ஒரு பெண் பாடக்கூடாதுல்ல ஒரு எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இந்த வருஷத்தினுடைய நேஷனல் அவார்டு அந்த குழந்தைக்கு கிடைக்கணும்னு நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறேன் அதுக்கப்புறம் சூரி சூரியனுடைய எவல்யூஷன் கேரக்டராக இருக்கு நான் சினிமாவில் தான் கேரக்டராக இருக்குது பார்த்துருக்கேன் ஒரு கதையின் கதாநாயகன் ஃபஸ்ட்டு சீனில் வந்து மோசமாக இருப்பான் கடைசி சீனில் ஒரு பெரிய மகானாக இருப்பான் ஃபஸ்ட்டு சீனில் மகானாக இருப்பான் கடைசி சீனில் வந்து கொடுங்கோல நான் மாறிடுவான் இது வந்து கேரக்டர் ஆர்க்கு இது சினிமாவில் தான் சாரி கதைகளில் தான் நடக்கும் நிஜ வாழ்க்கையிலே சூரிக்கு நடந்திருக்கு ஒரு கமேடியனாக உருவாகி இன்றைக்கி ஒரு உலகம் போற்றும் ஒரு நடிகனாக மாறிருக்கான் நான் அன்றைக்கி நைட்டு இரவு உட்காந்து பேசினேன் என்னடா மகனே இப்படி எங்கடா உனக்கு எதாவது அருள்கருள் வந்துருச்சா இல்லை காதில் எதாவது வந்து எதாவது உனக்கு ஏதாவது ஒரு அசரறி கேட்டுச்சா உன் வாழ்க்கையில் இப்படியேப்பட்ட முடிவுகள் எடுத்து இப்படி நீ வேகமாக அப்படியே வெற்றிமாறன் அப்படியே கருடன் அப்படியே ராம் இன்னைக்கு ஒரு எக்ஸ்டார்னரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான ரெண்டு நடிகர்கள் நான் சொல்வேன் வந்து விஜய் சேதுபதியும் சூரியன் நான் சொல்லுவேன்னு சொல்லுவேன் நான் விஜய் சேதுபதி ஒர்க் பண்ணேன் அறுபத்தி ஏழு நாட்கள் ஒர்க் பண்ணேன் ஒரு நாள் கூட எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன உராய்வு கூட ஏற்படில்லை அந்த குழந்தை அவ்வளவு கண்ணியமாக அவ்வளவு மேன்மையாக நேசித்து நேசித்து ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கான் இந்த படத்தில் சூரிய அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் சூரிய தவிர வேறு யாராவது நினைச்சு கூட பார்க்க முடியாது சூரிய ஒரு இடத்துல மூத்திரம் நடிச்சிருக்கான் நடிக்கவே முடியுது இந்த மாதிரி வாழ்ந்திருக்கான் அதுக்கு வினோத் அந்த கேமரா அவன் பக்கத்தில் இட்டு போகிறான் அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்தில் போயிட்டு நான் பயந்துட்டேன் கீழே கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போகிறான்னு இருப்பாங்க ஆசையை வருது டில் ரன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அப்படியே மேலே வச்சு அதுக்கப்புறம் சூரி திரும்பி பார்க்கறான் மனிதர்களே என்ன பெர்ஃபார்மன்ஸ் என்ன எவ்வளவு நம்பிக்கை அந்த கேமரா மேலே முதல் சீனை வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் கேமரா எட்டு போயிட்டு ஒரு அம்மா குளிச்சிட்டு அதை தலையில் தண்ணியை தொழிச்சிட்டு தன் தா தன் மகள் இப்படி பண்ணிட்டாலே மகள் இப்படி பண்ணிட்டேன்னா அவன் கோயிலுக்கு போகிறத வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் ஐ திங்க் இந்தியாவில் ஒரு லாங்கஸ்ட் ஷார்ட்டாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கே எடுக்கும் போதே அவன் அதோடைய கான்ஃபிடென்ட் சொல்கிறான் நான் என்ன மாதிரி படம் பண்ண போகிறேன் என்ன மாதிரி படத்தை நீங்கள் பார்க்க போகிறேங்கிறது அவன் அவன் பிச் பண்ணுறான் இந்த படத்தை பற்றி இன்னொரு தருணத்தில் நிறைய பேசலாம் ஏன்னா இங்கே வந்து மொத்தமே நாலு டேரக்டர்ஸ் தான் வந்திருக்கோம் நான் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கூடாது நான் நிறையா பேசுவேன் என்னால் பேச முடியும் ஸோ சூரி இஸ் கிவன் அண்ட் எக்ஸ்ட்ரானரி அதாவது இந்த படத்துக்கு அப்புறம் சூரியை நம்ம எப்படி பார்க்கலான்னா ஒரு இந்தியாவின் ஒரு மிகச்சிறந்த ஆக்டராக நம்ம பார்க்கலாம் அது ஏன் சொல்கிறேன்னா அது அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் அவன் மண்ணிலேருந்து அந்த விருங்காலில் இருந்து நான் பார்த்தேன் சூரிய செருப்பு போட்டுக்கணும் சுருப்பு போடாமல் அவன் அப்படியே அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு அதை சொன்னாங்க ஏதோ அந்த டீட்டெயில் வந்து கால் அது வந்து சூரியன் சொன்னதான் நல்லது சூரியன் சொன்னதாக தான் அது நல்லாயிருக்கும் ஆக்சுவலி எப்படி அதை நடித்தான் அந்த குரலுக்காக நான் அந்த அந்த கழுத்தில் இது பண்ணிட்டு பார்க்கும்போது நான் ஒரு இடத்துல உத்து பார்த்தேன் இந்த இடத்துல கழுத்து நரம்பு வந்து புடைக்குது ஸோ நடிக்கலை அந்த இடத்துல இட் டுக் ஸோ மச் ஆஃப் சின்சியர் அண்ட் ட்ரூத்ஃபுல்னஸ் டு எக்ஸிபிட் சம்திங் எக்ஸ்ட்ராண்டு கேள்விப்பட்டேன் வந்து கூலாங்கல் பார்த்த உடனே சூரி விரட்டி போயிருக்கான் ராமன்ட்ட சொன்னான் ஆனால் கிட்டத்தட்ட டெய்லி ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி ராமன்னா கொஞ்சம் வினோட்ட சொல்லுங்கள் அடுத்த படம் எந்த படமாக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன கேரக்டராக நடிக்கிறேன்னு அதுக்காக சூரிய நம்ம எல்லாம் பண்ணுவோம் அதான் ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை தேடி ஒரு சீனாவும் நான் நடிக்கணும்னு சொல்லலாம் பாருங்க அவன் ஒரு பெரிய மேதை தான் அவன் இந்த படம் வந்து ஒவ்வொரு குடும்பமும் போய் பாருங்க அதாவது மோசமான படங்களை நம்ம சில படங்களை நம்ம பார்க்கறோம் மோசமான காட்சிகளை நம்ம குழந்தைகளை கொண்டு போய் காட்டுறோம் மோசமான படங்களை இந்த இளைஞர்கள் போய் பார்க்குறாங்க அதெல்லாம் பார்க்கலாம் தப்பு கிடையாது அது வந்து ஒரு ஆர்ட் வந்து போர்னோகிராஃபியும் ஒரு ஆர்ட் தான் அது யாரால் எடுக்கப்படுறதுன்ற பொறுத்து ஆனால் இந்த படம் இந்த தமிழ் சமுதாயத்தை எனக்கு தெரிஞ்ச இதை விட ஒரு பொலிட்டிக்கலான படம் தமிழ் வந்திருக்கான்னு எனக்கு தெரியல இதை விட ஒரு பொலிட்டிக்கலான படம் அந்த ஏரியா நான் பேச வேணான்னு யோசிக்கிறேன் ஏன்னா இங்கே பொலிட்டிக்கல் படன்றது வந்து வேற வேற கருத்துக்களோடு உலாவுது ஆனால் ரொம்ப அமைதியாக ஒரு பொலிட்டிக்கல் படத்தை மோஸ்ட்டு பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் ஃபிலிமை வினோத் அசால்ட்டாக எடுத்திருக்கான் நண்பர்களே நான் மீண்டும் கேட்குறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லோரும் பார்க்கணும் பத்திரிக்கையால் இந்த படத்தை பற்றி மேன்மையாக எழுதணும் இந்த கூடிய மனசாட்சி நான் சொல்லுவேன் இந்த படத்தை நான் தேவராஜெல்லாம் நான் பார்த்தேன் இருபத்தைந்து வருடம் நான் பார்க்குறேன் தேவராஜன் சினிமாக்காகவே வாழ்ந்து ஒரு கலைஞனாக அதாவது ஒரு பத்திரிக்கையாளனாக இல்லாமல் ஒரு கலைஞனாகவே வாழ்ந்துருக்கேன் இப்போ நான் என் தம்பியை பார்த்தேன் அவன் வந்து எனக்கு குழந்த பந்திருச்சா அப்படின்னு சொன்னான் உங்களெலாம் பெரிய தர்மம் இருக்குது இந்த படத்தை பற்றி இந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறேன் நான் சேலஞ்ச் பண்ணுறேன் இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு நெகட்டிவ் பேசுங்க இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை ஐயா இது வந்து உங்கள் தாய் மடி ஐயா இந்த மடியை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும் நான் ரசிகர்கள் சினிமாவை நேசிக்கும் ரசிகர்கள் ஒவ்வொரு தடவையும் சினிமா ரசிகர்களால் அந்த தாயுள்ளம் கொண்ட ரசிகர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மகா ஆளுமைகள் தான் பாரதராஜா மணிரத்னம் பாக்யராஜ் பாலச்சந்தர் பாலா வெற்றிமாறன் ராம் பாலாஜி சித்திவேல் இவங்கள்லாம் மகா உன்னதமான படைப்புகளை கொடுத்து மக்களிடையே பட்டு நீங்கள் தொட்டில் போட்டு தாளாட்டி இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாங்க அந்த மாதிரி தங்கத்தில் ஒரு தொட்டில் கட்ட வேண்டிய என் குழந்தை வினோத் கடைசி விவசாயி பார்த்துட்டு வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் தியேட்டரில் நாலு பேர் தான் வந்தாங்க ஒரு மகா உன்னதமான படைப்பு அது அதுக்கு கேட்டால் என்ன சொல்கிறாங்க ஏன் சார் ஃபாஸ்டா இல்லைன்றாங்க ஐயா ஏன் ஏன் ஒரே நாளில் குழந்த பிறக்கூடாது ஏன் இயற்கை பத்து மாதம் ஒரு தாயை சுமக்க வச்சுச்சு ஏயா என்னுடைய பாட்டி மெதுவாக நடந்து போகிறாள் என் தந்தை இப்போ போன வாரம் இறந்து போனார் கை அப்படியே அவர் அந்த பாடியை குளிப்பாட்டும் போது நான் பார்த்தேன் அப்படியே கையெல்லாம் சோம்பி போயிருந்துச்சு அப்படியே அந்த குளிக்கில் வைக்கும்போது நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த மண்ணை அள்ளி போடும்போது அந்த வாய்க்குள்ள தான் போச்சு என்னை முற்றம் கொடுத்த என்னை பார்த்து எப்பொழுதும் புன்னகை புரிந்த அந்த வாய்க்குள் அந்த மண்ணு போனதை நான் பார்த்தேன் நான் பார்த்த உலகத்தில் என் வாழ்நாளும் மிக முக்கியமான ஷார்ட்டாக அதை நான் பார்க்குறேன் நான் சொல்கிறது கொஞ்சம் கூட வெக்கப்பில்ல அந்த மாதிரி ஒரு அறுநூறு ஷாட் அறுநூறு ஷாட் இல்லை மொத்தமே நூற்றம்பது ஷாட் இருக்கும் உண்மையும் தெய்வத்தன்மையும் தாய்மையும் கொண்ட படம் தான் அந்த படம் தயவு செய்து கைவிட்டுறாதீங்க சும்மாவது போய் பாருங்க ஒரு சிகரெட் வந்து ஒரு சிகரெட் பாக்கெட் எவ்வளோ சிகரெட் பாக்கெட் இன்னைக்கு கிங்ஸு தெரியாது அடிக்க மாட்டியா நீ மனுஷனே கிடையாது யார் எவ்வளோ எவ்வளோ ஒரு சிகரெட் பாக்கெட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க ஒரு சிகரெட் பாக்கெட்டு ஒரு சிகரெட் இருபது சிகரெட் இருக்கா பத்து இருக்கு பத்து நாள் போச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு பத்து சிகரெட் கொடுத்தா பத்து நாள் போச்சு நான் சிலரெட் நிப்பாட்டி டைப்பேன் பத்து நாள் ஜாஸ்தி இப்போ ஒரு குவார்ட்ரு வந்து அது நூற்றம்பது இரநூறுபா அது ஒரு வருஷம் போச்சு இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம் இல்லை சாமிக்கு போய் நம்ம அவ்வளோ செலவு பண்ணுறோம் அவ்வளோ உண்டியல் காசு போடுறோம் அவ்வளோ டொனேஷன் கொடுக்குறோம்ல வினோத் தான் என் சாமி அவன் எடுத்தது தான் வந்து கடவுள் தயவுசெய்து பாருங்கள் நண்பர்களே இந்த வாழ்க்கை ரொம்ப அழாதியானது இந்த வாழ்க்கையில் நம்ம என்னென்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அதில் ஒரு நல்ல விஷயந்தான் கொட்டுக்காலை நீங்கள் போய் தரிசிக்கிறது அந்த காளி உங்களை ஆசீர்வாதம் செய்வாள்